அன்பிற்குரியோர்களே, சீகன்பால்க் ஐயரை தொடர்ந்து தமிழில் வேதத்தை மொழிபெயர்த்தவர்கள் ஃபப்ரீஷியஸ் ஐயர்வாள் அவர்கள். இவர் 1710இல் ஜெர்மனியில் பிறந்து 1740ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி கடலூரை அடைந்து தமிழ் படித்து ஒரே வருடத்தில் தமிழில் பிரசங்கித்தார். விவாகம் செய்து கொள்ளாததினால் மக்கள் இவரை சன்னியாசி ஐயர் என்று அழைத்தனர். சீகன்பால்க் ஐயருடைய திருப்புதல் சுவிசேஷ நோக்கத்துடன் அவசரமாய் செய்யப்பட்ட ஒரு வேத மொழிபெயர்ப்பு. ஆனால் ஃபெப்ரீசியஸ் ஐயருடைய மொழிபெயர்ப்பு சபையின் திருமறையாக கிறிஸ்தவ ஆசாரிப்புக்கென்று செய்யப்பட்ட மொழிபெயர்ப்பு. 1752ஆம் ஆண்டு அவர் புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்க்க தொடங்கினார். 1772ஆம் ஆண்டு மொழிபெயர்ப்பை நிறைவு செய்து SPCK அச்சகத்தில் பதிப்பு செய்யப்பட்டது. இது 20 வருட வேலை. பழைய ஏற்பாட்டு மொழிபெயர்ப்பை முன்னிலும் திருத்தமாக செய்தார். இவரின் திருப்புதல் இன்றும் பொன் திருப்புதல் அல்லது பொன் மொழிபெயர்ப்பு என்று ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இவருக்கு பின்வந்த மற்ற மொழிபெயர்ப்புகளுக்கு ஆதாரமாக இருக்கும் மொழிபெயர்ப்பு இவருடையதே. தமிழ் சுவிசேஷ லுத்திரன் சபையார் இவருடைய மொழிபெயர்ப்பை இன்றும் உபயோகிக்கின்றனர். பழைய ஏற்பாட்டு வேலை காலம் நடைபெற்ற போது ஃபப்ரீஷியஸ் ஐயர் மிகுந்த துயரத்தை அனுபவித்தார். பண விஷயத்திலும் உடல் நலத்திலும் அவர் மிகவும் துயரப்பட்டார். பழைய ஏற்பாடு முழுவதும் அச்சில் வந்து முடிந்ததை காணும் முன் 1791ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 23ஆம் தேதி நித்திரையடைந்தார். 1793ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு வந்த வில்லியம் கேரி ஃபெப்ரீஷியஸ் ஐயருடைய மொழிபெயர்ப்பை 1813ஆம் ஆண்டு வெளியிட்டார். வேதாகம மொழிபெயர்ப்புக்கென்று ஃபெப்ரீஷியஸ் ஐயர் கொடுத்த காலம் 40 வருடங்களாகும். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.